Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அர்ஜுனாவை எச்சரித்த Sri Lanka சபாநாயகர், இடையூறு ஏற்படுத்தினால் வெளியேற்ற நேரிடும் எனவும் தெரிவிப்பு. கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், 2 பெண்கள் உள்ளடங்கலாக 5 சந்தேக நபர்கள் கைது. தன்னிச்சையான கல்வி சீர்திருத்தம், இலங்கை முழுவதும் அடையாள வேலை நிறுத்தத்திற்கு தயாராகும் அதிபர் ஆசிரியர்கள். வெளிநாடு சென்ற ஆசிரியருக்கு இடமாற்றம், வடமாகாண கல்வி திணைக்களத்தின் முறையற்ற செயற்பாடு. டெல்லியில் குண்டுவெடிப்பு தொடர்பில் 3 வைத்தியர்கள் உட்பட 8 பேர் கைது. இந்தியாவின் பல்வேறு இடங்களுக்கு பயங்கரவாத அச்சுறுத்தல்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். Sri Lanka நாடாளுமன்றத்தில் தொடர்ந்தும் இடையூறு ஏற்படுத்திக் கொண்டிருந்தால் வெளியேற்ற நேரிடும் என்று யாழ் மாவட்ட சுயேட்சை குழு உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் சபாநாயகரால் எச்சரிக்கப்பட்டுள்ளார்.
Sri Lanka நாடாளுமன்றத்தில் தொடர்ந்தும் இடையூறு ஏற்படுத்திக் கொண்டிருந்தால் சபையிலிருந்து வெளியேற்ற நேரிடும் என்று சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன எதிர்க்கட்சி உறுப்பினர்களான சுஜீவ சேனசிங்க மற்றும் சுயேட்சை குழு உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் ஆகியோரை கடுமையாக எச்சரித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் நாள் விவாதத்தின் போது அமைச்சர் வசந்த சமரசிங்க உரையாற்றுகையில் சுஜீவ சேனசிங்க மற்றும் அர்ச்சுனா ராமநாதன் ஆகியோர் தொடர்ச்சியாக ஒழுங்கு பிரச்சினைகளை எழுப்பிக் கொண்டிருந்த போதே சபாநாயகர் இவ்வாறு எச்சரித்துள்ளார். அமைச்சர் வசந்த சமரசிங்க வெளியிட்ட கருத்துக்கள் தொடர்பில் சுஜீவ சேனசிங்க ஒழுங்கு பிரச்சினையை எழுப்பி எழுந்தபோது உங்களின் பெயர் குறிப்பிடப்படவில்லை, இதனால் ஒழுங்கு பிரச்சினையை எழுப்ப முடியாது என்று சுஜீவ சேனசிங்கவுக்கு சபாநாயகர் கூறினார். எனினும் சுஜீவ சேனசிங்க தொடர்ந்தும் எழுந்து ஒழுங்கு பிரச்சினையை எழுப்பிக் கொண்டிருந்தார். இதே வேளையில் தயவு செய்து நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள், நீங்கள் இங்கே இடையூறுகளை ஏற்படுத்திக் கொண்டிருந்தால் உங்களை வெளியேற்ற நேரிடும் என்று எச்சரித்தார். இதேவேளை அர்ச்சுனா ராமநாதனும் தொடர்ந்தும் ஒழுங்கு பிரச்சினையை எழுப்பிக் கொண்டிருந்தார். அது ஒழுங்கு பிரச்சினை அல்ல, இதனால் அமைச்சரை தொடர்ந்தும் பேசுமாறு சபாநாயகர் கூறிக்கொண்டிருந்தார். இந்த நிலையில் தொடர்ந்தும் அர்ச்சுனா ஒழுங்கு பிரச்சினையை எழுப்பிக் கொண்டிருந்த போது நீங்களும் இடையூறு ஏற்படுத்திக் கொண்டிருந்தால் இங்கிருந்து வெளியேற்ற நேரிடும் என்று சபாநாயகர் கூறியுள்ளார்.
கொழும்பு கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் 5 சந்தேக நபர்கள் கொழும்பு மாவட்ட காவல்துறை குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் 2 பெண்களும் அடங்குவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் கொழும்பு மாவட்ட காவல்துறை குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் A9 வீதியில் செம்மணி சந்தை பகுதியில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து கார் ஒன்றும் தொலைபேசி ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளன. அதே நேரம் கொலைக்கு உதவியதாகவும் சந்தேக நபருக்கு தங்குமிடம் மற்றும் போக்குவரத்து வசதிகளை வழங்கியதாகவும் கூறப்படும் 2 சந்தேக நபர்கள் கிராண்ட்பாஸ் மற்றும் வெல்லம்பிட்டிய ஆகிய பகுதிகளில் வைத்து நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து முச்சக்கர வண்டி மற்றும் 2 கையிலக்க தொலைபேசிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 18 முதல் 33 வயதுக்குட்பட்ட கிராண்ட்பாஸ், வெல்லம்பிட்டிய மற்றும் கொழும்பு 13 பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொழும்பு மாவட்ட காவல்துறை குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
Sri Lanka அரசால் தன்னிச்சையாக முடிவெடுக்கப்பட்டுள்ள கல்வி சீர்திருத்தத்தை கண்டித்து எதிர்வரும் டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி இலங்கை முழுவதும் அதிபர் ஆசிரியர்கள் இணைந்து அடையாள வேலைநிறுத்தத்தை முன்னெடுப்பதற்கு தீர்மானித்துள்ளனர். ஆசிரியர் இடமாற்றம் குறித்து நீதிமன்றத்தில் இடம்பெற்ற வழக்கு ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இதனை தெரிவித்துள்ளார்.
விசேஷமாக தற்போது அரசு கல்வி சீர்திருத்தம் கொண்டு வந்திருக்குது. அந்த கல்வி சீர்திருத்தத்தோடு அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. பாடசாலை நடக்கிறது வந்து 2 மணி மட்டும் வைக்கிறது. இந்த கல்வி சீர்திருத்தம் நாங்கள் கல்வி சீர்திருத்தமா பார்க்கறது இல்லை. இது ஒரு நாங்கள் சிலபஸ் மாற்றம் மட்டும்தான். இந்த அரசு முழு இலங்கையிலேயும் போயிட்டு கல்வி சீர்திருத்தம் திருத்தம் சொன்னா இது கல்வி சீர்திருத்தம் இல்லை, சிலபஸ் மாற்றம். 2023ஆம் ஆண்டு மாற வேண்டிய சிலபஸ் இதுவரைக்கும் மாற இல்லை. இப்ப 2016 தான் 2026 தான் 1ஆம் ஆண்டும் 6ஆம் ஆண்டும் செய்ய போறாங்க, மாற்ற போறாங்க. ஏனைய இதுகள் எடுத்துக்கொண்டா ஓ லெவல் வந்து 2029 மட்டும் போயிருக்கு. இந்த சூழ்நிலையில தான் பாடசாலை நேரத்தை வந்து 2 மணி மட்டும் ஆக்கியிருக்காங்க. தற்போது உள்ள பாடசாலைகள் ஆசிரியர் அதிபர்கள் எங்களுக்கு தெரியும் பல வகையாக 2-3 மணி மட்டும் இல்லை, இரவு மட்டும் பாடசாலை செயல்படுறாங்க. ஆனாலும் அரசு இதை வந்து தீர்மானிச்சிருக்கிறது வந்து யாரோடையும் பேசாம, ஆசிரியர் அதிபர்களோட பேசாம தனிச்சையா இது 2 மணி மட்டும் எடுத்திருக்கு. அதோட எங்களுக்கு இது பாடசாலை கல்வி. பாடசாலை கல்வி வந்து 7:30 1:30 மணி மட்டும் நடக்குது. இதை வந்து ஆராய்ஞ்சு ஆய்வு செஞ்சு ஒரு தீர்மானப்பட்ட ஒரு டைம் ஒன்று தான் அது. அப்ப அப்படி இருக்கக்குள்ள 1:30 இருந்து 2 மணி மட்டும் எடுக்கக்குள்ள என்ன காரணத்துக்காக நீங்க எடுத்தீங்கிற கேள்விக்கு இன்னும் பதில் இல்லை. அப்ப அதுக்கு என்ன சொல்ற பதில் வந்து மறைமுகமா சொல்ற மாதிரி இது தேசிய கல்வி நிறுவனம் எடுத்த தீர்மானம். அவங்க 1 hour ஆக்குனாங்க ஒரு பீரியடை. நாங்க தான் 50 நிமிஷத்துக்கு கொண்டு வந்தோம். அப்ப ஏன் அவங்க 1 hour ஆக்குனாங்க, ஏன் 50 நிமிஷம் ஆக்குனாங்க? அது கூட ஒரு பதில் இல்லை. இதை இந்த 1.5 மணிக்கு தான் கொண்டு வரணும் பாடசாலை. 2 மணி மட்டும் அதிகரித்ததை பேசாம செஞ்சதை நிறுத்த வேண்டும் அப்படி சொல்லியிருக்குள்ள அதை இன்னும் அரசு பின்வாங்க இல்லை. அந்த சூழ்நிலையில் டிசம்பர் மாசம் 12ஆம் தேதி முழு இலங்கையிலே ஆசிரியர் அதிபர்கள் நாங்கள் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்துக்கு போவோம். ஏன்னா வந்து அரசின் தனிச்சையான செயல்பாடு, பேசாம செய்யற செயல்பாடு. இப்ப அரசு சொல்லுது நாங்க டிரான்ஸ்போர்ட் பேசுவோம், அதுவும் நாங்கள் காண்றது இல்லையா, என்ன பேசினாலும் நடக்க போறது இல்லை இது. அதனால நாங்க சொல்றோம், மாணவர்கள் துன்பப்படுற செயல்பாடு இது, ஆசிரியர் அதிபர்கள் துன்பப்படுற செயல்பாடு. ஆசிரியர் அதிபர் அவசியம் தான், அவங்க மாணவர்களுக்கு செயல்பட தயார். ஆனாலும் அரசின் இந்த தனியான செயல்பாடுகள் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்.
வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ள சேவையின் தேவை கருதிய ஆசிரியர் இடமாற்ற பட்டியலில் வெளிநாடு சென்ற ஆசிரியர் ஒருவரின் பெயர் உள்ளடக்கப்பட்டுள்ளது. வடமாகாண கல்வி திணைக்களத்தில் முறைகேடான இடமாற்றங்கள் இடம்பெறுவதாக குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுவது கல்வி திணைக்களம் மீது ஏற்பட்டுள்ள சந்தேகத்தை உறுதிப்படுத்துவதாக அமைந்துள்ளது.
ஆசிரியர் கல்வி திணைக்களத்தின் அனுமதியின்றி வெளிநாடு சென்றமையினால் கடந்த ஆண்டு அவரது பதவி வரிதாக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் அண்மையில் வெளியாகிய வடமாகாண ஆசிரியர் இடமாற்ற பட்டியலில் குறித்த ஆசிரியர் மடு வலயத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அண்மையில் கிளிநொச்சி வலயத்தில் அதிபர் சேவையில் உள்ள ஒருவருக்கு 2026ஆம் ஆண்டு ஆசிரியர் இடமாற்ற பட்டியலில் பெயர் உள்வாங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வடமாகாண கல்வி திணைக்களத்தில் முறைகேடான இடமாற்றங்கள் இடம்பெறுவதாக தெரிவித்து யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ள நிலையில் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுவது கல்வி திணைக்களம் மீது ஏற்பட்டுள்ள சந்தேகத்தை உறுதிப்படுத்துவதாக அமைகின்றது.
வடமாகாணத்தில் அதிகரித்துள்ள வெற்றிலை பாவனையால் அதற்கு பயன்படுத்தப்படும் ஆபத்தான சுண்ணாம்பு சிறுவர்களின் கண்களை பாதித்துள்ளதாக யாழ் போதனா வைத்தியசாலையின் கண் மருத்துவ நிபுணர் எம் மலரவன் தெரிவித்துள்ளார். அதனால் 6 சிறுவர்களின் கண்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் 4 முற்றாக பார்வையிழந்துள்ளதாக கண் மருத்துவ நிபுணர் எம் மலரவன் தெரிவித்துள்ளார்.
சுகாதார அமைச்சின் ஊடாகவும் இந்த கேன்சர் கண்ட்ரோல் என்றுவார்கள், புற்றுநோய் சார்பாகவும் ஊடகங்களில் ஒவ்வொரு கிழமை அல்லது ஒவ்வொரு மாதம் வானொலி, தொலைக்காட்சி எல்லாத்துலேயும் இந்த புற்றுநோய் சம்பந்தமாக வாய் புற்றுநோய், கள புற்றுநோய்க்கு முக்கிய காரணம் இந்த வெத்திலையிலையோட இந்த பாக்கு பூயில சுண்ணாம்பு சேர்த்து போடுறதால வாரன்னு கூறுவினோம். ஆனால் எங்களுக்கு அது ஒரு தீங்கான செயல். அது சுகாதார அமைச்சால் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்படுது. அந்த சந்தர்ப்பம் இருந்தும் இன்றைக்கு நான் கூறவிருப்பது என்னென்றால், இந்த சுண்ணாம்பு, இந்த வெத்திலைக்கு பாவிக்கிற சுண்ணாம்பு சாதாரணமாக அது நான் சுகாதார அமைச்சு இது சம்பந்தமான சரியான நடவடிக்கை எடுப்பார்கள், அவர்களுக்கு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. சாதாரணமாக வெத்திலையில் பின்பக்கம் பூசி விடுறது, அது ஒரு வெள்ளை கலராக முந்தைய ஞாபகம் இருக்கும், அதை பூசி விடுவினம். சில பேர் வெத்திலையில் சாப்பிட்றது, அந்த சுண்ணாம்போடு சேர்த்து சாப்பிட்றது வந்து வடமாகாணத்தில் கூடுதலாக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி வடமாகாணங்களில் மற்ற மலையகத்திலேயும் இருக்குது அந்த பழக்கம். ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், அந்த நீங்கள் ஒருக்கா பார்க்கலாம், இந்த சுண்ணாம்பு வந்து அழகான நிறங்கள் எல்லாம் போடப்பட்டு பெரிய பக்கெட்டுகளாகவும் சிறிய பக்கெட்டுகளாகவும் விற்கப்படுகின்றது. நான் இது சம்பந்தமாக மாகாண சுகாதார அத்தியட்சகர், Provincial Director of Health Service doctor பத்ரனாவோட கேட்டதில் இந்த பொலித்தீன் பேக்கில் சுண்ணாம்பு, அதாவது வெத்திலைக்கு பாய்க்கிற சுண்ணாம்பு வழங்குறது தடை செய்யப்பட்ட மாதிரி கூறியிருந்தார். அவர் மத்திய சுகாதார அமைச்சுக்கும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதில் இருக்கிற வேலை என்னென்றால், நான் ஏன் கூற வர்றேன் என்றால், அதாவது இந்த 2 கிழமைக்கு முதல் 2 வாரத்துக்குள்ள 6 குழந்தைகள் என்றால் அவை கிட்டத்தட்ட 3 வயதிலிருந்து 12 வயதுக்குள்ள 6 குழந்தைகள், ஒரு நாள் 48 மணித்தியால் 2 6 குழந்தைகள் இந்த பக்கெட் கொஞ்சம் அழகாக இருக்கிறதால அப்பா அம்மாமார் அல்லது அப்பம்மாமார் இதுகளை அங்கால வச்சுட்டு போയേக்க வீடுகளில் இந்த பிள்ளைகள் இதை எடுத்து விளையாடுது, பாதுகாப்பாக வைக்காமல் இருக்கேக்க பிள்ளைகள் இதை எடுத்து விளையாடேக்க இதை எடுத்து வாயில் பிச்சு இதை நசிச்சோன்னே இது நேர என்ன செய்யுமெண்டா கண்ணுக்கு அடிச்சு விட்டுரும். நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டிய விஷயம், அந்த கண் இந்த சந்தர்ப்பத்திலையும் பார்வை இழந்து போயிடும். அப்போ 2 கண்ணில் பட்டால் 2 கண்ணும் போய் அவர் குருடாக போயிடுவார், அல்லது ஒரு கண்ணென்றால் ஒரு கண் பார்வையை முற்றாக இழந்துருவார். ஆனால் உங்களுக்கு தெரியும், நாங்கள் இப்போ யாழ்ப்பாண பொதுநல வைத்தியசாலை கண்ணியல் பிரிவில் கருவழிக்கு கூட கண் சத்திர சிகிச்சை நிபுணர் இருக்கிறார், டாக்டர் சுஜியனோர் கருத்து சிகிச்சை இருக்கிறார். எவ்வளவு இருந்தும் நீங்கள் இதில் என்ன விளைவுண்டா, இப்படி வார பிள்ளைகள் ஒரு நாளைக்கு 2 தரம் சில வேளை மயக்க வேண்டி வரும். அந்த பிள்ளை வளர்ந்து வாழ்நாள் பூராகவும் கண்ணாஸ்பத்திரி கிளினிக்கு அலைஞ்சி திரிய வேண்டி வரும். காரணம், நாங்கள் எப்படியோ ஒரு பிள்ளைக்கு கண் போகுதுன்னு விட மாட்டோம்.
வடமாகாணத்தில் நாளை 24 மணி நேர பணிப்புறக்கணிப்பு நடவடிக்கையை முன்னெடுக்க அரச தாதியர் உத்தியோகத்தர் சங்கம் தீர்மானித்துள்ளது.
வடக்கு மாகாணத்தில் உள்ள மருத்துவமனைகளில் பணிபுரியும் தாதிய உத்தியோகத்தர்களுக்கான வருகை மற்றும் புறப்படல் பதிவுக்காக ஏனைய ஊழியர்களுடன் சேர்த்து ஒரே கையொப்ப பதிவு புத்தகம் பயன்படுத்த வேண்டும் என்ற வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளரின் முடிவுக்கு எதிராகவே குறித்த பணி புறக்கணிப்பு மேற்கொள்ளப்படவுள்ளது. இதன்படி நாளை காலை 7 மணிக்கு ஆரம்பித்து நாளை மறுதினம் காலை 7 மணிக்கு பணி புறக்கணிப்பு நிறைவடைய உள்ளது. இது தொடர்பில் அரச தாதியர் உத்தியோகத்தர் சங்கம் வெளியிட்ட அறிக்கையில், வடக்கு மாகாணத்தை தவிர ஏனைய மாகாண சபைகளிலோ அல்லது மத்திய அரசாங்கத்தின் மருத்துவமனைகளிலோ சுகாதார நிறுவனங்களிலோ இத்தகைய நடைமுறை அமுலில் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளது. வடமாகாணத்தில் மாத்திரம் இது தன்னிச்சையாக அமுல்படுத்தப்படுவது பாரதூரமான பிரச்சினையாகும் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொடிகாமம் பருத்தித்துறை வீதியில் வரணி வடக்கு தம்பான் பகுதியில் வீதியின் ஒரு பகுதி தாளிறங்கி ஆபத்தான நிலையில் காணப்படுகின்றது. நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபையினரின் அசமந்த போக்கே இந்த அனர்த்தத்திற்கு காரணம் என்ற குற்றச்சாட்டப்படுகின்றது.
கொடிகாமம் பருத்தித்துறை வீதியில் வரணி வடக்கு தம்பான் பகுதியில் வீதியின் ஒரு பகுதி தாளிறங்கி காணப்படுவதால் போக்குவரத்துகளுக்கு ஒரு வழிப்பாதை மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றது. இதன் காரணமாக போக்குவரத்து நெரிசல் நிலை காணப்படுவதுடன் விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் காணப்படுகின்றன. நீர் வளங்கள் வடிகாலமைப்பு சபையால் வரணி பகுதியில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் விநியோகத்திற்காக நிலத்தின் கீழ் நீர் குழாய்கள் பொருத்தும் வேலைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் வரணி வடக்கு தம்பான் வாழைத்தோட்டம் பகுதியில் நீர்க்குழாய் பொருத்துவதற்காக கொடிகாமம் பருத்தித்துறை வீதியோரமாக அமைந்துள்ள குளத்தின் கரையோரமாக JCB இயந்திரம் கொண்டு கிடங்கு வெட்ட முற்பட்ட போதே வீதியின் ஒரு பகுதி தாளிறங்கி ஆபத்தான நிலையில் உள்ளது. இந்த நிலையில் குறித்த பகுதியை உடனடியாக சீர் செய்து வீதியை பாதுகாக்குமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பிரதேச மக்கள் அவசர கோரிக்கை விடுத்துள்ளனர்.
டெல்லியில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பு தொடர்பில் பாகிஸ்தான் பயங்கரவாத இயக்கங்களுடன் தொடர்பில் இருந்த 3 வைத்தியர்கள் உட்பட 8 பேர் காஷ்மீரில் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து ஏராளமான ஆயுதங்களும் வெடிபொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இதேவேளை இந்தியாவின் பல்வேறு இடங்களுக்கு பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் இருப்பதாக உளவுத்துறைக்கு தகவல் கிடைத்துள்ளதாக கூறப்படுகின்றது.
விசாரணையில் அவர்கள் பல இடங்களில் நாசவேலைக்கு சதித்திட்டம் தீட்டியிருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் கார் குண்டு வெடிப்புக்கு மூளையாக செயற்பட்ட டாக்டர் உமர் முகமதுவின் புகைப்படம் வெளியிடப்பட்டுள்ளது. எனினும் அவர் கார் குண்டுவெடிப்பில் இறந்தாரா அல்லது தலைமறைவாக இருக்கின்றாரா என்பது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. டெல்லியில் வெடித்த காரை ஓட்டி வந்தது மருத்துவர் முகமது உமர் என்ற பயங்கரவாதி எனவும், ஹரியானாவில் வெடிபொருட்கள் கைப்பற்றப்பட்டு கைதான மருத்துவர் ஷக்கீர் உமரின் நண்பர் என கூறப்படுகின்றது. மேலும் கார் வெடிப்புக்கு அமோனியம் நைட்ரேட் ரசாயனம் பயன்படுத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. சுமார் 3 மணி நேரம் செங்கோட்டை அருகே பார்க்கிங்கில் நின்றிருந்த கார் மாலை 6:48 மெதுவாக இயக்கப்பட்டு சிக்னல் அருகே வந்த பின்னர் வெடித்துள்ளது. இதனிடையே முகமது உமரின் தாய், சகோதரி காஷ்மீரில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். டெல்லி கார் வெடிப்பு தற்கொலைப்படை தாக்குதலாக இருக்கலாம் என்ற கோணத்தில் விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது. இதனால் உள்நாட்டு பாதுகாப்பில் சிறப்பு கவனம் செலுத்துமாறு பாதுகாப்பு படைகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் பல்வேறு இடங்களுக்கு பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் இருப்பதாக உளவுத்துறைக்கு தகவல் கிடைத்துள்ளதாக கூறப்படுகின்றது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அர்ஜுனாவை எச்சரித்த Sri Lanka சபாநாயகர், இடையூறு ஏற்படுத்தினால் வெளியேற்ற நேரிடும் எனவும் தெரிவிப்பு.
கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம். 2 பெண்கள் உள்ளடங்கலாக 5 சந்தேக நபர்கள் கைது. தன்னிச்சையான கல்வி சீர்திருத்தம். இலங்கை முழுவதும் அடையாள வேலை நிறுத்தத்திற்கு தயாராகும் அதிபர் ஆசிரியர்கள். வெளிநாடு சென்ற ஆசிரியருக்கு இடமாற்றம். வடமாகாண கல்வி திணைக்களத்தின் முறையற்ற செயற்பாடு. டெல்லியில் குண்டுவெடிப்பு தொடர்பில் 3 வைத்தியர்கள் உட்பட 8 பேர் கைது. இந்தியாவின் பல்வேறு இடங்களுக்கு பயங்கரவாத அச்சுறுத்தல்கள்.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.